Everyone, welcome to Geetha's View channel. இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு சந்தோஷமான விஷயம் ஷேர் பண்ணணும்னு தோணுச்சுங்க. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க இல்லையா இந்த செம்பருத்தி செடி, இதை நான் வாங்கி கிட்டத்தட்ட 2.5 வருஷம் இருக்குங்க. ஒரு பூ கூட பூக்கல, ஒரு மொட்டு கூட வைக்கல. நானும் எவ்வளவோ மருந்து போட்டு பார்த்துட்டேன், பூ பூக்கிறதுக்கான மருந்து, அதுக்கான உரம் என்னெல்லாமோ ட்ரை பண்ணிட்டேன், பூக்கவே இல்லை. வீட்லயும் சொன்னாங்க, ஃப்ரெண்ட்ஸும் சொன்னாங்க, எதுக்கு வச்சுக்கிற, இதுக்கு மேல பூக்காது, போட்டுரு, வேணான்னு. பட் என் மனசுல ஒரு நம்பிக்கை, இல்ல இதை நம்ம இப்படியே மெயின்டைன் பண்ணுவோம், நிச்சயம் இது என்னைக்கா ஒரு நாள் பூ பூக்கும் அப்படின்னு. அதோட ரிசல்ட் என்ன ஆச்சு தெரியுமா? ஆஃப்டர் 2.5 வருஷம் கழிச்சு ரிசல்ட்டை நீங்களே பாருங்களேன். இன்னும் 2 மொட்டு கூட வச்சிருக்கு பாருங்களேன். நமக்கு பிடிச்ச ஒரு விஷயம் கண்டிப்பா நடக்கும்னு மனசார 200% நம்புங்களேன், நிச்சயமா நடக்குங்க. லேட் ஆனாலும் நிச்சயமா நடக்கும். Never give up on something you believe in.